வணக்கம், புதியதொரு காணொலி நிதியை சந்திப்பை மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த மரத்தை காப்பாத்த போறோம். இந்த மரத்துல ஆதி காலத்திலேயே எவனோ இந்த பலகை அடிச்சு வச்சு மரத்துக்கு காயத்தை ஏற்படுத்திட்டான். இது வந்து மரத்துக்கு ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான மூமெண்டா இருக்கும். இதை நம்ம இப்போ மரத்தை காப்பாத்த போறோம்.
சரி சரி
சரி சரி, இதுக்கு தான்.
நண்பர்களே, இந்த அமரது ஊதி காதக்கு இதுக்காமரே,
மர்க்கா சொல்லு.
இந்த அமரது ஊதி காதக்கு இதுக்காமரே, இந்த அமரர் ஊர்திக்காரன் இருக்கானுல, எல்லா மரத்துலையும் ஒரு பத்து பத்து ஆணி அடிச்சுட்டு இதை வச்சுட்டு போயிடுவேன்.
ஆ
ஏன் செத்தா அவங்களுக்கு அடக்கம் பண்ண தெரியாதோ?
தெரியாதா?
இவ இப்படி ஒரு ஆடு போட்டால் தான் அடக்கம் பண்ணுவாங்களோ?
எங்களுக்கு ஐஸ் பட்டி நம்பர் தெரியாதோ?
ஆ, பெட்டியே இல்லாமல் எத்தனை நேரம் அடக்கம் பண்ணியிருக்காவ?
இந்த மரத்துக்கு
ஏகப்பட்ட தொல்லை. இவனெல்லாம் பரவாயில்ல, இவனால செப்டி டங்கிலின்காரனு அவனெல்லாம் இதே வேலை பார்க்கானுவ. ஒரு மரம் மரமாக அடிச்சு வைக்கிறது, கெட்டி வைக்கிறது, இதெல்லாம் தப்புங்க.
மரத்தை ரெஸ்கியூ பண்றோம் இப்போ.
ஆமாம், இதை சுற்றி மரத்தை ஒரு கட்டி
என்ன கிரிகிரினா என்ன? கிரிகிரி கிரிகிரியா?
வாய் புண்ணு இருக்கணும்னு அப்படி வளருதுல. ஏன்னா இவ எனக்கு மேலே எங்க எங்க ஊருக்கு அழகே இந்த ஆலமரங்கள் தான் பாருங்க. ஊரை சுற்றி அவ்வளோ ஆலமரமான இருக்கும்.
எப்படி இது எடுக்க சைஸ்
நீ எதுக்கு யாருனானே தெரியல.
மேல ஹைட்ல இருக்குல்ல.
அல்ல நீ ரைட்லயே உட்காந்துக்க, அப்படி அதுல மேலே உட்காந்துக்க. என்ன
நேற்றைக்கு உள்ள காணொலியில் நம்ம மாநில மரத்தை எப்படி பா பாதுகாத்துன்னு பார்த்தோம். இன்னைக்கு என்ன மரம்? நாட் நாட்டு மரம்,
இது ஆலமரம்.
தமிழ்நாடு ஆலமரம்
ஆமா,
இந்திய இந்திய தே தேசிய மரம் இது.
தேசிய மரமா?
இதை காப்பாற்றுறோம்.
நேற்று தமிழ்நாட்டு மரத்தை காப்பாத்தணும், இன்னைக்கு நேஷனல் மரத்தையே காப்பாத்துறோம்.
ம்
எங்க ஊரே நம்ம தானே பாத்துக்கணும்.
எங்க ஊரை நம்ம பார்த்துக்கணும்.
ஆணியை உள்ள அடிச்சு வளைச்சி வேற விட்டுருப்பானோ போல
ஆமா, இங்க ஒரு குடும்பமே சூம்போ சூம்போ.
குடும்பம்
ஏய், ஒரு ஆணி பிடிங்கிட்டேன்.
பாருங்க. சரி, அவனும் அமர ஊர்திக்காரனாலும் ஒரு நல்லது பண்ணியிருக்கானுவ. ஏன்னா இல்லை சும்மா இருந்தாலும் அது மரத்துக்குள்ள போய் இருக்கும்.
ஆமா, இவனு நல்லதெல்லாம் பண்ணல.
இல்லை ஆணியோட சேர்த்து போடுங்களே.
இந்த வரத மாட்டீங்களாடி. ஆ, நீ மேல உட்காந்துக்கா. இன்னைக்கு
ஆ, இப்போ
கஷ்டப்பட்டு நம்ம ரெண்டு ஆணி பிடிங்கிட்டு வந்தா இதுல ஒண்ணு புடுங்கினதுலயே பிடிங்கிட்டு வந்துட்டு
இந்த ஆணி தயாரிச்சது ஃபுல்லாகவே மரத்துக்கு அடிக்க தான் தயாரிக்கவே செஞ்சிருப்பா போல. அப்படி தான் எல்லா மரத்துலேயும் ஆணி. இப்போ ஒரு மனுஷனாக இருந்தால் உங்கள் உடம்புல ஒரு முள் எடுத்து குத்துனா எப்படி இருக்கும்?
ரொம்ப மோசம். எப்படி இருக்கும்? வலிக்கும்.
அதே மாதிரி மரத்துக்கும் வலிக்க தானே செய்யும். அது கொஞ்சம் நீங்கள் கருணை மதிப்பெண்ணோட பாருங்க.
கருணை மதிப்பு.
மதிப்பெண்ணா?
எல்லாம் வந்து
மதிப்பெண்
களத்து வேலை முடியாதா?
உள்ள இருந்தாலும் விடக்கூடாது. வந்து ஆ அப்படி இருக்காது.
சைஸு உள்ள விட்டு தென்னு
இங்க இருந்து இங்க இங்க இருந்து இது அழுத்த இருக்காத, வளைஞ்சிரும்.
ஒரு ஆணி எடுக்க என்ன ஒரு போராட்டம். அப்படின்னா அது ஒரு எல்லா வயல வந்துடும் வந்துடும் வந்துடும்.
அந்த காமி.
பாருங்க இதுக்கு எவ்வளோ பெரிய காயம் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க.
ஆ,
சரி வா.
ரொம்ப மோசம்.
ம் சரி, அடுத்து அந்த தகரத்தை கலத்துங்க.
ஒழுங்கா வழி இல்லை. ஆணியே எங்க பேரு எப்படி இட்டு போச்சுன்னு
ஆமாம். ஏய் ஆண்டவரே, ஆணி ஆணியை பாருங்க மக்களை.
ஆண்டவரே கிறிஸ்துவே
ஆணி பாதி ஆணியை காணையில மரமே தின்னுட்டு போல.
சுத்தி எல்லாம் ஒன்று வச்சு
சுமார் முக்கால் மணி நேரம் ஆச்சு. முக்கால் மணி நேரம் ஆகி நம்ம மூணு ஆணி தான் பிடிங்கிருக்கோம்.
தகரத்தை எடுத்து வச்சு
எடுத்தாச்சா?
ஆணி தான் இருக்கு. என்ன ப்ரோ ஆணி எடுத்துக்கலாம், இதை மட்டும்
பக்கத்தில் இருக்கும். அது
ரொம்பவே கஷ்டங்க. முக்கால் மணி நேரமா போராடி மூணு ஆணியை தான் எடுத்துட்டு போனா எந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்குன்னு பாருங்க.
தெரியாத இவ்வளவு நேரம் அது தெரியாம இருந்தா இன்னொன்னு இருக்குல்ல.
ஐயோ வந்துட்டு சைஸ் பவர்
போறது
போறது சரியா இருக்காது, அது வராது.
வீர ஓட்டை வரல.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளு தள்ளு தள்ளு.
அப்படி அடிக்காத.
இல்ல
எப்படி எடுத்துருக்கீங்க?
கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம்.
இல்ல இந்த இந்த ஒன்று இருக்கு, இந்த ஒன்று இருக்கு. அது இது
ஏ ஏசப்பா, எப்படி ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க பாரு.
எந்த அளவுக்கு இறங்கிருக்கு பத்திலா.
சரி, அதே செல்லவனு இருக்கானுங்களே, இந்த ஆலமரத்தை கண்டாலே பேர் எழுதியது.
அறுத்து அடிக்கும். ஆ கிறுக்க
அவனை பேரு பேர் அவனை வேறு பேர்
இந்த இதுல ஒன்று பேர் இந்த
பைத்தியக்கார பயவுல
வேற எதுல எழுத மாட்டாங்க, மரத்துல தான் எழுதுவாங்க.
கே கே கோகோ இவன் இவனை கொல்லணும்.
யார் பேர் விட்டுருக்கான்? கே கே. இதெல்லாம் தேவையாங்க,
தேவையில்லாத பதிவு.
இப்படிலாம் எழுதக்கூடாது, பால் வந்துடும்.
பால்
அது
காப்பாத்தின மாதிரி தெரியல நீ.
ம்
மரத்துக்கு மரத்துல தேண்டிருந்தா மட்டும் மரத்தை அறுத்து இருப்பாங்க.
ஆ ஆ அது போக மரத்தை அறுக்கிற டீம்னு ஒன்று இருக்குது. அந்த டீமை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆமா,
எங்கே மரத்தை பார்த்தாலும் வெட்டிக்காங்க.
எங்க எங்க ஊர்ல வீட்டு வாசல்ல செடி விழுதுன்னு ரோட்ல இருக்க மரத்தெல்லாம் வெட்டி ஆளுவேன்.
ஆமாம்,
அவ்வளோருக்கு ஒரு அவ்வளோருக்கு ஒரு அழிவு காலம் ஆரம்பிச்சிருக்கு.
இது மிகவும் ரொம்ப தவறான செயல்.
ரோட்டில் மரம் வச்சா வீட்டுக்கு செடி விட தான் தேவையில்ல.
உலகதான் செய்யும்.
அது என்னடே தப்பு?
இதெல்லாம் பொது நலன் காண்டி தானே வச்சிருக்கா. வீடு கூலிங்கா இருக்கும்ல.
வீடு கூலிங்கா இருக்கும். இப்போ இப்போ வெயில் அடிக்குது, ஐயோ அடிக்குது, இங்க அங்க அவியுது இங்க அவியுதுங்க, அவ சீடு போட்டு கிடக்காவ.
வீடு கூலிங்கா இருக்கும், முத்தம் கூலிங்கா இருக்கும். அங்கே இதுக்கு இது சீட்டை போட்டு கிடக்கா பிறகு.
அதனால மரம் இருந்தா இவ்வளோ கூலிங்கா இருந்திருக்கும்.
அது அப்படி இருந்து போடல.
இரண்டு விட முடியலையா?
அது மரம் திரும்ப தழுக்குதுன்னு சொல்லி அது பிறகு அதுல சீ போட்டு எரிக்காவ.
ஆ
என்ன சைஸ் சைஸ் உனக்கு?
வந்துடும் பார்த்தேன். மக்களே, இந்த மரத்தை ஆணியெல்லாம் பிடிங்கி எடுத்தாச்சு. இப்போ வேற ஒரு இடத்துல நிறைய ஆணி இருக்குன்னு சொல்லி சொல்கிறானுங்க. அங்கே போய் எடுக்க போகிறோம்.
டிரைவிங், அவனோட டிரைவிங் வந்து சூப்பராக இருக்கும் பார்த்தாங்க.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், அழகா இருக்கும்.
நடு ரோட்டில் ஆஃப் பண்ணிடுவோம், அவ்வளோதான்.
ஆமா,
கொஞ்சம் வண்டி ஓட்ட தெரியாத பையதான்.
தான் கொஞ்சம் ஒரு மாதிரி வண்டி ஓட்டுவான். அங்கே எங்கே போகிறான்?
இதுதான் அந்த ஆலமரம். அங்கே இருக்க ஆலமரம்.
நாங்கள் அப்படிதான்
இதில் நிறைய ஆணி இருக்கதா நீங்கள் பாருங்கள்.
பாருங்க.
நல்லா அமர கண்ணாடி நல்லா தான் போட்டிருக்கான்.
இப்போ இதை ரெஸ்கியூ பண்ண ஆரம்பிச்சாச்சு. ப்ரோ
ஆணி ஆணி
பேப்பர் மாதிரி கிளிப்ப வண்டி.
எப்படி
பையன் நான் பிடிச்சேன் சைஸ் சாருக்கு உள்ளே போயிட்டுனா
எதுக்குள்ள இதை வைக்கணும்?
போகிறாங்க. அப்படிதான் இருக்கும்.
எங்க ஊர் பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்க மரத்துல இப்படி அடிச்சு வச்சிருக்காங்க. அதை எப்படி பார்த்துட்டு எங்களால் சும்மா இருக்க முடியும்? கையில் அடிச்சா
வராது விட்டுரும். அதை விட்டு விடுங்க.
ஸ்டாண்ட் போட வண்டி ஓடு. காய்கறி பாலுக்கு வண்டி பண்ணணும். ஸ்டாண்ட் போட ஒரு உயிரை காப்பாத்தணும். ஒரு உயிரை கொடுக்கணும். எந்த அளவுக்கு ஆழம் எந்த அளவுக்கு ஆழம் பண்ணி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏய் மரத்துல இவ்வளவு பெரிய காயத்தை ஏற்படுத்திருக்காங்க. வாங்கயா மரத்தை காப்பாத்தும். ரெண்டாவது ஆணி பிடிங்கிருக்கோம். என்ன ரெண்டு ஆணி பிடுங்கணும்?
இப்போ இதை வந்து ரெண்டா கிழிக்க போகிறோம்.
எதுக்கு
இல்ல இல்ல மேல இருந்து அடிச்சு எடுத்துடலாம் சைஸ்.
அழகா அதை எடுத்துட்டு போகலாம். எதுக்கு போட்டு கிளிக்கணும்?
லெவல்ல லெவல் அதுல தட்டுனா வந்துரும்ல.
இதுலையா?
இல்ல அதுல அந்த ஆணி தாங்க தட்டு. நண்பர்கள் எங்க பாருங்க, அந்த நாரப்பயில வேலை அடிச்சிருக்காங்க. ஒன்று ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னிரெண்டு ஆணி பன்னெண்டு பதினாலு
நான் இங்க இருக்கு. இங்க
இந்த பக்கம் இருக்கு பேரு.
பதினாலு பதினஞ்சு பதினாறு.
இந்த கீழே இங்க அடிச்சாங்க யாருக்கு தெரியும்? இங்க
நான் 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 நான்
சும்மா வந்து ஆணி மட்டும் அடிக்கணும்னு வருவானோ, பேய் அடிப்பானோ, பேய் அரைஞ்சு வைப்பானோ.
ஆனந்த் இது வந்துடும்ல.
ஏய் கையில பட்டா ரத்தம் வந்துடும்.
கையில
இன்னொன்று எடுத்தாச்சு.
மூணாவது ஆணி பிடிங்கிட்டோம். ஏய் காலைல பட்டானே.
பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இது அவ்வளோ லைட்டாக பிடிச்சி வந்துடும்.
ஏ வேற இந்த அளவுக்கு மரத்தை காயப்படுத்தி நீ விளம்பரம் பண்ணணும்னு அவசியம். அப்புறமே ஆணியா தான் இருக்கு. சுத்தி முத்தி வேற ப்ரோ. மரத்துல இங்க எல்லா இடமும் இருக்கு ப்ரோ. சுத்தி முத்தி இருக்கு ப்ரோ.
பட்டை உடைங்க. இரும்பு செல்கள் தான் நாங்கள் நிற்கிறோம், அதனால எங்களை எதுவும் தப்பா சொல்லாங்க.
ஆனால் இதை எடு. ம்
பாரு, அது ரத்தம் அந்த மாதிரி இருக்கு மரத்து.
எத்தனை ஆணி
நண்பா போயிட்டு வா, போயிட்டு வா.
ம்
அது வராது நண்பா.
வந்துடும் நண்பா.
ஆ வந்தாச்சு, அட்ரஸ் கேட்க வந்தாச்சு.
வீடியோ பையனி உட்காந்துருக்காங்க.
எடுத்துதாங்க.
பின்னாடி பின்னாடி வெயிட் இருக்காங்க, நல்லா பேசுங்க.
பையனி தான் நினைக்கிறேன்.
ம்
இவனால யார் யாரும் வண்டியில
ஹலோ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏகப்பட்டது எப்பவுமே காப்பாத்திடுவான். என்ன நிறைய இருக்கு.
ஆ எவ்வளோ ஈஸியாக வருது அது. ஆனால் அது உள்ள எவ்வளோ இறங்கி
கஷ்டப்பட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. ஈஸியாக வருதுங்க.
ம் இந்த இடத்துல இப்போ கம்மி எவ்வளோ அழகா இருக்கு முன்னாடி.
இந்த இன்னொரு மூணு இது எடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கு.
எல்லாம் ஏச எல்லாம் ஏசப்பாவின் அருள்.
மரத்தை தான் வெட்டணும்.
முன்னாடி
இங்க ஒரு மரமா
கன்னியாகுமரி டு திருச்செந்தூர் ஹைவேல இப்படி ஒரு மரத்துக்கு பாதிப்புனா அது எங்களால் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் இங்க?
பொறுக்குமா எங்க நெஞ்சம்,
ஏதாவது
எப்படி எப்படி
பொறுக்குமா எங்க நெஞ்சம்,
பருக்குமா இல்லை பருக்குமா?
வறுக்குமா?
பொறுக்கும் பொறுக்கும்.
வறுக்கும் பொறுக்கும்னு
ஒரு மரத்தை சோழி முடிக்க பார்த்தான்ல. பாருங்க, மரமே மொட்டை பாஞ்சு போச்சு. இலை இல்லை, தலை இல்லை.
காரணம் இது மட்டும் கிடையாது, நம்ம போட்டிருக்க ரோடும் தான்.
ரோடு தாங்க. எங்க ஊர்ல இப்போ கோயில் கூட வருதுனாலே மரம் தான் முதல்ல வெட்டுவாங்க.
ஆ
அதுக்கு வரதான் அதுக்கு வரதான் மாலை போடுவாங்க, அதுக்கு வரதான் காப்பு கட்டுவாங்க.
அதை அடியோட வெட்டிடுறாங்க.
முதல்ல மரம் தான் வெட்டுவாங்க. சரி, அங்கே போட்டு எடுத்தல
எவ்வளோ தக தகன்னு இருந்த அந்த மாதிரி தக தகன்னு இருந்த மரம்
இந்த மாதிரி புக்கு புக்குன்னு ஆயிட்டு.
ரொம்ப மோசம்.
இப்போ ரெட்டை கோப்பில் இருக்குப்பா.
இதுவே இப்போ அப்போ இந்த மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, நீ அந்த அந்த வண்டிட்டு வாங்க, உங்களுக்கு கம்பி காட்டி
அடுத்த மரம், இந்த மரத்தை
எல்லாத்தையும் காப்பாத்தியோம்.
எல்லாரையும் காப்பாற்றுங்க.
ரெஸ்கியூ பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் மரம்
ஒருத்தனும் கூடக்கூடாது.
எவ்வளோ இருந்திருக்கு அங்கே பாரு, எவ்வளோ ஆணி இருக்கு.
இவ்வளோ ஆணி குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு இருக்காதா?
ஓகே,
ம், பதினஞ்சு ஆணி இந்த மரத்தில் மட்டும் இருந்து காப்பாற்றிருக்கோம்.
நீ அடுத்தடுத்து போகிறோம். உங்க வீட்டுக்காரையில இருக்க மரத்தை நீங்க காப்பாத்துங்க.
இதே மாதிரி ஏதோ ரோடு சைடு இருந்துச்சுன்னா எங்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் காப்பாத்தியோம். எல்லாரும் எங்கள் ப சேவையை பார்த்து எல்லாரும் வியந்து பார்க்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை. பஸ்ஸில் இருக்கையில எங்களை பாராட்டுறாங்க.
போயிட்டாங்க.
பக்கத்துல எடுத்து எங்கள் ஊரில் இருக்க ஒரு பெரிய வேப்ப மரத்தில் எவனோ கெட்டு கம்பி வச்சு கட்டிச்சிருக்கான். இதுவும் அவனில் தான், அவனதான்
அவ்வளோதான். இது வந்து சேஃப்டி டேங்க்.
செப்டி டேங்க் டீம்.
அந்த டீம் தான் வந்து இதை வச்சு கெட்டி வச்சிருக்கானு. சரி, அந்த அவனோட அளவுக்கு ஆணி வச்சு கொடுமைப்படுத்தலை, ஆனால் தூக்கில் போட்டாப்புல தொங்க விட்டுருக்கானு.
ஆனால் இங்கே பாரு, தடை விழுந்துருக்கு. என்ன இருக்கு?
பாருங்க இது.
இவன் மரத்தில் இறங்கியிருக்கு, பதிஞ்சிருக்கு, மரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்
ம்
இப்போ இதை வெட்டி எடுக்க போகிறோம்.
இதை காமிச்சிடாத.
இது எவனோ கொத்திருக்கான்,
இது கொத்தெல்லாம் செய்யல, ஜேசி வச்சு தள்ளி இருக்கானுங்க,
தேய்ச்சி ஆமாம்.
மரத்தை பிடுங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கான். அதனா
தள்ளி இருக்காங்க.
இப்போ இதை என்ன நம்ம வெட்டணுமோ?
ஆ அந்த கட்டிங் பிளேட வச்சு கட் பண்ணோம். கட்டிங் பிளேடில் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேற நம்ம கிட்ட இல்லை.
இந்த இது வெட்டலை. டூல்ஸுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. டூல்ஸுக்கு டூல்ஸ் வாங்கி அருமை.
ஆமாம், உங்கள் ஊரில் இருக்க மரம், ஹைவேஸில் இருக்க மரம் எல்லாத்தையும் நம்ம ரெஸ்கியூ
இதில் அடி
வெட்டியாச்சுல.
பண்ணுவோம்.
இந்தா
எங்களுடைய பணி இனிதே கண்டிப்பாக நடைபெற்று கொண்டே இருக்கும்.
அது எட்டு, அது இது பண்ணு ஆனந்த் அடி.
எப்படி
அது மேலே ஏறி தான் வெட்டணும் இல்லையா?
அது மேலே உள்ளது நல்லா டைட் ஆயிட்டு அப்படி வந்து நான் போய் கழுத்தை அப்படி நெரிச்ச மாதிரி இருக்கும்.
நான் மேலே ஏறணும் ஆனந்த் தான்.
ம், உங்கள் கழுத்தில் கயிறை போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது
கயிறு இல்லை, கம்பி.
ஆ ஆ அதே மாதிரி அதே மாதிரி தான் இந்த மரம் இப்போ போராடிக்கிட்டு இருக்கு.
கம்பி.
அதை நாங்கள் காப்பாற்றிட்டு இருக்கோம்.
நானும் போராடிட்டு இருக்கேன் இது அவுக்குறதுக்கு.
இப்பதான் மேலே ஏறிங்களா?
ஆ இவ்வளோ அப்படி அப்படின்னு மரம் ரைட் பாருங்க எப்படி தளம் விழுந்துருக்கு பாருங்க.
ஏய்,
இது மரம் பறுக்க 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 இந்த கம்பி வந்து அதை நெருக்கி நெருக்கி நெருக்கும்.
எரிச்சிரும்.
மரம் துண்டா விழுறது கூட வாய்ப்பு இருக்கு.
இந்த அடி சுத்தி ஒரு வளையம்
துண்டாலாம் உள்ளது.
துண்டா விழும், விழுந்துரும், விழும், துண்டா விழும்.
போட்ட மாதிரி ஆயிரம் துண்டாயிரம்.
விழும் பார்த்துருக்கேன் விழுந்து பிச்சி மரத்துல அப்படி கட்டி வச்சு பிச்சி துண்டா விழுந்துருக்கு.
சுத்தியே மரமும் ஒன்னால.
என்ன எல்லாம்.
மரமும் ஒன்று தான்.
ஆனா மரம்.
மூணு கேட்டு கம்பியை பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரத்தில் நம்ம பிச்சு எடுத்திருக்கோம். பாவம், இந்த வேப்ப மரத்தோட ஒரு தூக்கு தண்டனை மாதிரி நரக வேதனையில் இருந்ததை நாங்கள் காப்பாற்றிருக்கோம். எங்களுடைய பணி மீண்டும் கண்டிப்பாக தொடங்கப்பட்டு இருக்கும்.